காதலியின் நினைவாக தாஜ்மஹால் கட்டின கதை வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ இங்கே நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய காதலிக்காக, அதாவது அவர் மனைவிக்காக கல்யாணம் பண்ணிட்டார். அவர் மனைவிக்காக வந்து அவர் ஆசைப்பட்டு சர்ப்ரைஸாக வந்து ஒரு பில்டிங் கட்டுறாரு. ஸோ அந்த பில்டிங் கட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஃப்ளோர் முடிஞ்சது, கட்டி முடிச்சிட்டாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா பூசாமல் மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த கண்டிஷன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வேலை அந்த லெவலில் வரும்போது அவருடைய மனைவிக்கு வந்து பர்த்டே வருது. ஸோ அந்த பர்த்டே அன்னைக்கு சர்ப்ரைஸாக அந்த கட்டக்கூடிய அந்த பில்டிங்கை கூட்டி கொண்டு வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணுறாரு. தான் கட்டிக்கிட்டு இருக்க அந்த பில்டிங்கு வந்து கூட்டிகிட்டு வராது பிறந்த நாள் அன்னைக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்து காட்டுறாரு. இந்த பில்டிங் தான் அது, இந்த இடிக்கப்பட்டிருக்குல்ல இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்கை வந்து பார்த்தாதும் இது உனக்காக நான் சர்ப்ரைஸாக கட்டின வீடு அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. இதை பார்த்ததும் அவங்களுக்கு வந்து இந்த பிளான் வந்து பிடிக்கவே இல்லை. அவங்களுக்கு இந்த வீடு வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அவங்க வந்து இல்லை எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்த்தாரு. இல்லை அவங்க பிடிக்கல அப்படின்ட்டாங்க. ஸோ ரெண்டு ஃப்ளோர் கட்டினதை அப்படியே வந்து சேஜிபி வச்சு இப்போ இடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர். பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஜிபி நிற்கும் மேலே செயின் வண்டி. இது வந்து பாசத்தின் உச்சம்னு சொல்லலாமா, இல்லை பணத்தினுடைய உச்சம்னு சொல்லலாமா?
வீடு வாசல் இல்லாதவனுக்கு மட்டுமே அவற்றின் அருமை தெரியும்.